காத்தடிச்சா நோகுமுன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீக. கருப்பசாமி கண்ணு குத்து மண்ணு சோறூட்டி வளர்த்தீக. ஊரு கண்ணு பட்டுடுமுன்னு சுத்தி சுத்தி போட்டீக. கையாளகாத புள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீக. அடுத்த ஒரு சென்மத்துல நீங்க என் புள்ளைய பொறக்கணும். உங்களுக்கு பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அடுத்த ஒரு ஜென்மத்துல நீங்க என் புள்ளைய பொறக்கணும். உங்களுக்கு பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். காத்தடிச்சா நோகுமுன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீக. கருப்பசாமி கண்ண குத்து மண்ணு சோறு ஊட்டி வளர்த்தீக.